வாழ்க்கையில் ஏற்படும் சோதனைகளை இதுவும் கடந்து போகும் என நினையுங்கள். உன் முயற்சிக்கான பலன் கிடைக்கும் நேரம் இது. வெற்றி பெற்று மகிழ்ச்சியாக வாழ்வாய். உங்களை சுற்றி எத்தனை பேர் உங்களிடம் இருந்து எதை வேண்டுமானாலும் பறித்து கொள்ளலாம். ஆனால் அவர்களால் உங்களிடம் பறிக்க முடியாத ஒன்று தன்னம்பிக்கை மட்டுமே. தன்னம்பிக்கை ஒன்று இருந்தாலே போதும் எத்தனை பேர் உங்களை தள்ளி விட்டாலும். அதை நீங்கள் உடைத்தெறிந்து உங்கள் வெற்றி பாதையை அடைவீர்கள். என் பக்தர்களை கர்மாவின் பிடியில் இருந்து மீட்டெடுக்கவே அவர்களின் பாவ கர்மாக்களை பிச்சையாக நான் பெறுகிறேன். நீங்கள் செய்யும் தானமும் தர்மமும் வீண் போகாது. தர்மம் தலைகாக்கும் கவலைப்படாதே. நான் உன் அருகில் இருந்து உன்னை பாதுகாப்பேன். நீ இவ்வளவு நாள் எதற்காக காத்து கொண்டு இருந்தாயோ அது நிறைவேறப்போகிறது. நான் உனக்கு துணையாக இருப்பேன். உன் குடும்பத்தினையும் உன் பிள்ளைகளையும் நான் பாதுகாப்பேன். உன்னை பெற்றெடுத்த தாய் தந்தை போல் உன் அருகில் இருந்து. உன் கஷ்டங்களை நீக்கி. உன்னை நல்வழி நடத்தி. வாழ்க்கையில் உன்னை மிக உயர்ந்த இடத்தில். மிக உயர்ந்த பணியில் நான் அமர்த்துவேன். கலங்காதே என் கண்மணியே. உன் அப்பா சேர்மன் நான் இருக்கிறேன். நான் இருக்கும் போது உனக்கு எந்த தீங்கும் உன்னை வந்து சேராது. நீ நல்லதே நினைத்தால் நல்லதே நடக்கும். சேர்மா இருக்க பயம் ஏன் உனக்கு.